சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த எழுதினம் வள்ளலாரின் திருவருட்பா ஒன்று காண்போம். கல்லார்க்கும் கற்றார்க்கும் களிப்பருளும் களிப்பே, காணார்க்கும் கண்டவர்க்கும் கண்ணளிக்கும் கண்ணே, வல்லார்க்கும் மாட்டார்க்கும் வரம் அளிக்கும் வரமே, மதியார்க்கும் மதிப்பவர்க்கும் மதி கொடுக்கும் மதியே, நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நடுவில் நின்ற நடுவே, நரர்களுக்கும் சுரர்களுக்கும் நலம் கொடுக்கும் நலமே, எல்லார்க்கும் பொதுவில் நடம் இடுகின்ற சிவமே, என்னரசே யான் புகழும் இசையும் அணிந்து அருளே. எல்லார்க்கும் பொதுவில் நடம் இடுகின்ற சிவமே, என்னரசே யான் புகழும் இசையும் அணிந்த அருளே.